பயனுள்ள திட்டத்தை மீண்டும் மக்களுக்கே நாங்கள் தருவதை பார்க்கிறீர்களா, இல்லை பயனற்ற திட்டங்களை சில பேர் செஞ்சுட்டு பணத்தை வீண் விரயம் செய்கிறார்களா, அதை நீங்கள் பார்க்க போகிறீர்களா? தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிற மாதிரி தான் எல்லாத்துக்குமே good side and bad side இருக்கும். எதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்? நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் தருகின்ற பணத்தின் மூலமாக பயனுள்ள வகையில் திட்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். சரி, இந்த திட்டம்லாம் செஞ்சு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபவுண்டேஷன் நம்ம கொண்டு வந்துட்டோம். அந்த ஃபவுண்டேஷனுடைய அடுத்த கட்டமாக அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது வந்து வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக தான் எல்லா விதத்துலையும் ஜிடிபியாக இருந்தாலும் ஜிஎஸ்டிபியாக இருந்தாலும் இன்றைக்கி வளர்ச்சியை நோக்கி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கோம். மற்ற மாநிலங்களும் ஏன் மற்ற நாடுகளும் உற்று நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக இன்றைக்கி நம்ம மாறிட்டு இருக்கோம். நமக்கானது ஒரு பெருமை. நம்ம எந்த மாநிலத்தை போனால் நமக்கான பெருமை. இந்த மாநிலத்திலேருந்து வரீங்களா, நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேரை சொல்லி அவருடைய மாநிலமாக என்று சொல்ல நமக்கு ஒரு பெருமை. சரி, அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்? இதுவரைக்கும் எந்த ஒரு அரசாங்கமும் அன்பிரசிடென்டடுங்கிறவங்கள இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு வரலாற்று நிகழ்வாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கி சொன்னது, உங்கள் கனவை சொல்லுங்கள். நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் MKS இந்த நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய UKS திட்டமாக இதை நீங்கள் பார்க்கணும். உங்கள் கனவை சொல்லுங்கள். சரி, இந்த உங்கள் கனவை சொல்லுங்கன்னா என்ன சார் அது? அதான் பல முகாம்கள் நீங்கள் நடத்துகிறீங்க, அந்த முகாம் மூலமாக கோரிக்கையை நீங்கள் வாங்குறீங்க, அது ஒரு பக்கம் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. அப்புறம் முதலமைச்சர் செல்லுக்கு நம்ம தனியாக கொடுக்குறோம், முதலமைச்சர் முகவரி திட்டம்னு வருது. இது என்ன சார் புதுமையான உங்கள் கனவை சொல்லுங்கள்? இந்த உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பம் சார்ந்து ஒரு கனவுகள் இருக்கும். இப்போ தனக்கு என்ன வேணும், தன்னுடைய ஊருக்கு என்ன வேணும், தன்னுடைய நாட்டுக்கு என்ன வேணும். உதாரணத்துக்கு வெளிநாட்டுக்கு போகும்போது மட்டும் என்ன நம்ம கம்பேர் பண்ணி சொல்கிறோம், ரோடெல்லாம் அருமையாக இருக்கும், ரொம்ப டிசிப்ளினாக டிராஃபிக்கை ஃபாலோ பண்ணுறாங்க சார், சார் குப்பையே இல்லை சார் என்று நம்ம சொல்கிறோம். ஆனால் அது போன்று என் ஊர் வேணும் சார், என் சாலை வேண்டும் சார், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கும். அரசாங்கம் சார்ந்த திட்டங்கள் அது ஒரு பக்கம், அது பாலிசி சார்ந்து வந்துக்கிட்டே இருக்க போகிறது. இது சார்ந்து என்னுடைய மாநிலம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. உங்கள் கனவை சொல்லுங்கிறது ஒரு ஃபேமிலி சார்ந்து ஒரு ரீச்சை வந்து ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இதை நம்ம செய்ய வேண்டும், கேட்டிட வேண்டும் என்று ஆசை. கிட்டத்தட்ட 1,91,00,000 குடும்பங்கள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஹேபிட்டன் பார்த்து குடியிருப்புகள் மட்டும் பார்த்தீங்கன்னா 24,000 குடியிருப்புகள் இருக்கின்றது. ஸோ இந்த உங்கள் கனவை சொல்லுங்க திட்டத்தின் மூலம் ஒரு குடும்பத்துடைய கனவாக என்ன இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். சரி, பல முகாம்கள் போட்டாச்சு, பல வித கோரிக்கைகள் நம்ம தீர்த்துட்டே வந்துகிட்டு இருக்கோம் என்று சொல்லும் பொழுது இதுக்கென்று தனியாக ஒரு 50,000 வாலண்டியர்ஸ் வந்து நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணி வச்சுட்டு இப்போ அந்த வாலண்டியர்ஸ்க்குன்னு ஒரு சில ஃபார்ம்ஸ்லாம் வச்சுருக்கோம். நாங்கள் அந்த ஃபார்ம் எடுத்துகிட்டு போய் அந்த வீட்டுக்கு ஒவ்வொருத்தரும் போய் அந்த வாலண்டியர்ஸ் அவங்ககிட்ட சொல்லும்போது, அம்மா உங்களுடைய பெயர், அவங்க சார்ந்திருக்க டீட்டெயில்ஸ்லாம் நம்ம வாங்கிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10 வகையான திட்டங்களில் நீங்கள் எது எதெல்லாம் பயன்பெறுகிறீர்கள் என்று நாங்கள் கேட்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 கனவுகள் இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்க, முத்தாய்ப்பான ஃபஸ்ட்டு தெரிய சொல்லுங்கள் அப்படின்னா அவங்க அதை டிக் பண்ண வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் ஸோ இந்த ஃபாலோ முடிஞ்சதுக்கு பிறகு 2 நாட்களுக்கு பிறகு நாங்கள் மீண்டும் அவங்கள அதே குடும்பத்துக்கு போய், அம்மா அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணிட்டீங்களாம்மா நாங்கள் கேட்குறோம். ஃபில்லப் பண்ணி அவங்களோட ஆதார் நம்பர், அவங்களோட கையெழுத்தெல்லாம் போட்டு முடிந்ததுக்கு பிறகு நாங்கள் கொண்டு செல்லுகின்ற செயலியின் மூலமாக அது முழுமையாக பதிவு செய்ததுக்கு பிறகு ஒரு நம்பர் ஜென்ரேட் ஆகுது. Each and every family will have a unique code, unique ID இருக்கும். அந்த யூனிக் ஐடி ஜென்ரேட் ஆனோன்னா இது போன்ற கனவு அட்டை மூலமாக அந்த நம்பரை நாங்கள் ஃபில்லப் பண்ணி இந்த அட்டையை அவங்க கையில் நாங்கள் கொடுத்துருவோம். நாங்கள் சார் முழுமையாக அதை வாங்கிய இது ஒரு கட்டமாக இது நடக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதே குடும்பத்தில் ஒரு இளைஞன் இருப்பார். சார் குடும்பத்தோட கனவு சார், நான் இளைஞன் சார், என் கனவு என் எதிர்காலம்னு எனக்குன்னு சில எதிர்பார்ப்பு இருக்கும்ல சார் என்று அந்த இளைஞர் சொல்லுவார். ஸோ அந்த இளைஞர் சார்ந்து கிட்டத்தட்ட குறிப்பாக ஒரு 15 வயதுலேருந்து 29 வயதும் இருக்கக்கூடிய அந்த இளைஞர் சார்ந்து அவங்களுடைய கனவு என்னவாக இருக்கின்றது? முதலமைச்சர் பல்வேறு திட்டங்கள் இளைய சமுதாயம் சார்ந்து, மாணவர்கள் சார்ந்து, கல்லூரி மாணவர்கள் சார்ந்து இப்போ செஞ்சுட்டே இருக்கும்போது அவங்களுக்கும் ஒரு கனவு இருக்கும்ல, அந்த கனவு என்னவாக இருக்க போகிறது என்பதை நான் கேட்க போகிறோம். ஸோ அவங்களுக்கு ஃபார்ம் கொடுக்க போகிறீங்களா என்று சொன்னால் ஃபார்மில் அவங்களுக்கு தனியாக இணையதளம். ஸோ இன்றைக்கி டெக்னாலஜியை வந்து அந்த யங்ஸ்டர்ஸ் பயன்படுத்தும் போது அந்த டெக்னாலஜி மூலமாக, அந்த இணையதளத்தின் மூலமாக அவங்களுக்கு என்ன தேவை என்பதெல்லாம் அது சார்ந்து அந்த அவுட்ரீச் ப்ரோக்ராமாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட ஒரு 500 வெஹிக்கிள்ஸ் மூலமாக இது சார்ந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, ஊடகம் சார்ந்து இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, DIPR மூலமாக பத்திரிகை செய்தி மூலமாக கொண்டு செல்வது, அல்லது இன்ஃப்ளூயன்சஸ் மூலமாக இப்படி இந்த ரீச் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் போய் அது சேரும் அது. ஸோ இதை நாங்கள் செய்கிறோம். சார் நம்ம ஊரில் படிச்சுட்டு வெளிநாட்டில் பேர் மிகப்பெரிய ஆண்டர்பனராகி மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருக்கக்கூடிய அயலகத்தை சார்ந்தவர்கள் தமிழர்கள் இருப்பார்கள். இந்த ஜனவரி மாதம் 12ஆம் தேதி அயலக தினம் நாம் கொண்டாடுகின்றோம். பொதுவாக தெரியும், ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சரும் கலந்து கொள்வாங்க. ஸோ அப்படி ஆயிரக்கணக்கானவர்களெல்லாம் பல்வேறு 100 கண்ட்ரிஸ் வந்து கலந்து கொள்ளும் பொழுது அவங்களுடைய கனவுகளாக என்ன இருக்கின்றது அப்படிங்கிற அதுக்கு தனியாக ஒரு 5 பேர் கொண்டிருக்கின்ற ஒரு வாலண்டியர்ஸ் மூலமாக நடைபெறுகின்ற அந்த கருத்தரங்கத்திலே அதை வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருக்கும் அதை வந்து முழுமையாக அவங்க ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. சார் எங்களோட கனவு, நான் வந்துட்டு போன ஊர், இப்போ நான் இங்கே செட்டில் ஆனாலும் என் ஊர் இப்படி தான் இருக்கும்னு ஆசைப்படுறேன் சார் அப்படின்னு அவங்க என்ன சொல்லிக்கிறார்களோ அந்த கனவுகளெல்லாம் முழுமையாக நாங்கள் வந்து அதை நாங்கள் எடுத்துக்க போகிறோம் நாங்கள். சார் இது மட்டும் தானே சார், நான் என் ஊர் சார், என் திருச்சி சார், நான் என் ஊர் என் கனவுன்னு என் ஊர் என் மாவட்டம் இப்படி இதெல்லாம் இருக்குன்னு நான் ஆசைப்பட்றேன் சார். நான் அது சார்ந்து வரும்பொழுது கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு ஆட்சியர் தலைமையில் ஒரு கருத்தரங்கு மாதிரி அங்கே அந்த இருக்கிற முக்கியமானவர்கள், என் மாவட்டத்தில் யார் சாதனை புரிந்திருக்கிறார்கள், என்னுடைய மாவட்டம் வளர்ச்சி பெறுவதற்கு யார் யாரெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க, ஸோ அவங்களெல்லாம் வரவழைத்து அந்த சாதனையாளர்களை அங்கேயே நாங்கள் வந்து பாராட்டி கௌரவப்படுத்தி அவர் அங்கீகரிக்கிறது மட்டுமல்லாமல் அவர்கள் மூலமாக அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அமைச்சர்கள், அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள் அமர்ந்து சார் சொல்லுங்கள் சார் என்னென்னலாம் பண்ணலாம் நீங்கள் நினைக்கிறீங்க சார் நீங்கள் என்று அவங்க மூலம் அந்த கருத்தை கேட்கக்கூடிய அந்த கூட்டத்தையும் நாம் வந்து முழுமையாக நாங்கள் நடத்த போகிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு இருப்பாங்க இல்லையா, ஒவ்வொரு சப்ஜெக்டும் அந்த கருப்பொருட்கள் சார்ந்திருக்கக்கூடிய அந்த அறிஞர்களை எல்லாம் வரவழைத்து அவங்கள்ட்ட ஒரு கருத்தரங்கு மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற உட்கட்டமைப்பு, நகர்ப்புறம் சார்ந்திருக்கின்ற ஒரு உட்கட்டமைப்பு, கல்வியும் எங்களுடைய திறன்கள் சார்ந்திருக்கின்ற செய்திகளை சொல்லக்கூடிய அந்த அவர்களெல்லாம் யாராக இருக்க போகிறார்கள், மீன்பிடி மற்றும் விவசாயம் என்று வரும்பொழுது அது சார்ந்து என்ன கருத்துக்களை நாம் உள்வாங்கிக் கொள்ளலாம், வேலைவாய்ப்பு தொழிற்சாலைகள் என்று வரும்பொழுது அது சார்ந்து நம்ம என்ன சங்கதியெல்லாம் நம்ம வந்து அவங்க செய்திகளாம் அவங்கள்ட்ட நம்ம பெறலாம், நம்முடைய மொழி நம்முடைய பண்பாடு சார்ந்து நம்ம என்ன நல்ல செய்திகளாம் அவங்கள்ட்ட வாங்கலாம் என்று கிட்டத்தட்ட ஒரு 7 விதமான இந்த கண்டென்ட் மூலமாக இந்த கருத்தரங்கம் நடக்கும். நாங்கள் எல்லாருக்குமே எல்லாம் தெரியாது, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதத்தில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கும்போது அவங்கள்ட்ட கருத்துக்களை வாங்கி கொண்டு, உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டோட முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு வேளாண் பட்ஜெட் வந்தால் கூட அங்கே இருக்கின்ற விவசாய சங்கத்தை உட்கார்ந்து கேட்டுட்டு அதன் மூலமாக அந்த பட்ஜெட்டை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். நாங்கள் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி நாங்கள் கொண்டு வர்றதுக்கு முன்பாக பல்வேறு பகுதியை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் இளைய சமுதாயத்தை நம்முடைய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உட்கார வச்சு கேட்டுட்டு அதன் மூலமாக ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் சில கருத்துக்களை நாங்கள் இன்கார்பரேட் பண்ணோம். ஸோ இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். ஸோ இந்த சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் மூலமாக அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களையும் உள்வாங்கி கொண்டு நாளைக்கு இன் ஃபியூச்சர் ஒரு பாலிசி சார்ந்து நம்ம வந்து கொண்டு வரதாக இருந்தாலும் சரி, ஒரு திட்டம் சார்ந்து நம்ம கொண்டு வரதாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். எப்படி நம்ம தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கிறோம் என்பதற்காக இதை சொல்கிறேன். ஸோ நமக்கான இலக்கு என்பது நம்முடைய இளைய சமுதாயம் வைக்கக்கூடிய அந்த கருத்துக்களாக இருந்தாலும், நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்லுகின்ற அந்த கருத்துக்களாக இருந்தாலும், குடும்ப உறுப்பினர் சொல்லுகிற கருத்து, ஏன்னா 2030க்குள்ளாக நான் என்னென்னலாம் செய்யலாம் என்பது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு விஷனரி டாக்குமெண்ட், ஒரு விஷனரி லீடராக மட்டும்தான் ஒரு இது போன்ற ஒரு விஷன் டாக்குமெண்ட்டை வந்து உருவாக்க முடியும் என்பதற்காக இன்றைக்கி அதை செய்ய போகிறோம். இளைய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் 15 வயதுலேருந்து 29 வயதுக்கும் இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் 4 கருத்துக்களை அவங்கள்ட்ட நம்ம கேட்க போகிறோம். அதில் ஒரு ஷார்ட் டேர்ம் அந்த 2 இதை ஃபஸ்ட்டு இப்போ பண்ணுங்கள் சார், நீங்கள் இதை நான் உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்குறோம், இது எங்களோட கனவாக பார்க்குறோம் சார். இன்னும் 2 2030க்குள்ளே நீங்கள் செஞ்சிருவீங்க, எங்கள் நம்பிக்கை எனக்கு இருக்குது சார் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அந்த இளைய சமுதாயத்திலிருந்து இதை நாங்கள் வந்து பெற இருக்கின்றோம். மாவட்ட ரீதியாக நான் சொன்ன மாதிரி அங்கே இருக்கின்ற சாதனையாளர்களை உட்காந்து நாங்கள் பேசும்பொழுது ஒரு 15 நிமிஷத்துக்கான ஒரு வீடியோ போட போகிறோம். அந்த வீடியோவில் ஒரு 8 மினிட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாநிலம் சார்ந்து நம்ம என்ன சாதனைகளை நம்ம செஞ்சுருக்கிறோம் மக்களிடம் கொண்டு செல்ல போகிறோம். மீதம் இருக்கின்ற அந்த 7 நிமிஷத்தில் அந்த மாவட்டம் சார்ந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத மக்களிடம் கொண்டு செல்ல போகிறோம். மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அவங்களுடைய வேலை, தனிப்பட்ட வேலை கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு அரசாங்கம் என்ன செய்கிறது, இவங்களை நம்பி நான் வாக்களித்தேனே, இந்த வாக்களித்ததற்கு மதிப்பாக அவங்க நமக்கு என்ன செஞ்சுருக்கிறாங்கிறத செஞ்சதை நாங்கள் அவங்கள்ட்ட சொல்ல போகிற ஒரு நிகழ்வாகத்தான் இது நடைபெறும். ஸோ இது வருகின்ற 9ஆம் தேதி அன்று திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியிலே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உங்கள் கனவை சொல்லுங்க அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வர அங்கே ஆரம்பிக்க இருக்கின்றார். அது சார்ந்து அந்தந்த மாவட்டத்தில் இது தொடர்ந்து நடைபெறும். இந்த 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதத்துக்கு ஒரு 30 நாட்கள் இந்த ரீச் கண்டிப்பாக ஒவ்வொரு குடும்பத்தையும் போய் பார்க்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய வாலண்டியர்ஸ் நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கிறோம். வருகின்ற 11ஆம் தேதியிலிருந்து நம்முடைய இளைய சமுதாயம் நான் சொன்ன மாதிரி அந்த இணையதளத்தை அவர்களுடைய பயன்பாட்டுக்கு நாங்கள் கொண்டு வந்து விடுவோம். அயலக தமிழர்கள் என்று வரும்போது 12ஆம் தேதியிலிருந்து இந்த அயலக தமிழர்கள் சார்ந்து அந்த கருத்துக்களை உள்வாங்க இருக்கின்றோம். 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் இந்த 30 நாட்களில் நான் சொன்ன மற்ற அந்த மாவட்டம் சார்ந்திருக்கின்ற என் ஊர் என் கனவாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த கருப்பொருட்கள் சார்ந்திருக்கின்ற நடைபெறுகின்ற அந்த கருத்தரங்கம்லாம் இந்த 1 மந்தில் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அங்கே இருக்கின்ற நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் மூலமாக இதை நடத்த இருக்கிறார்கள். ஆக என்ன மீண்டும் நான் சொல்கின்றேன், ஒரு வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமாக நம்முடைய மக்களிடமிருந்தே அதை கேட்டுக்கொண்டு அது நம்ம மக்களுக்கு எப்படி ஒரு திட்டமாக கொண்டு போகலாம். இவ்வளோ செஞ்சிட்டோம், ஆனால் இன்னமும் மக்களுக்கு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டு தானே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்கு ஒரு திட்டத்தை உருவாக்கலாமே அப்படிங்கிற விதத்தில் தான் மீண்டும் மக்களிடம் அந்த கருத்தை கேட்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கிறோம். ஆக நம்முடைய பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் முழுமையாக இதை நம்முடைய நாட்டு மக்களும் நீங்கள் கொண்டு செல்லுங்க. ஏற்கனவே எங்களுடைய அதிகாரிகள் ட்ரெயின் பண்ண வச்சிருக்க அந்த வாலண்டியர்ஸ் மூலமாக ஒவ்வொரு வீட்டுக்காக ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக நாங்கள் செல்ல இருக்கிறோம் என்று சொன்னாலும், இது போன்ற ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார் என்கின்ற அந்த செய்தியை நாட்டு மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் நீங்களும் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க தொகுதியில் ஸ்டாலின்ற திட்டம் வந்து நம்ம கொண்டு வந்தோம், அதோடைய பேர் மாற்றம் தானா சார் இது?
இல்லை, அது வேறு. நான் திருப்பி அதான் சொல்கிறேனே, நீங்கள் சொல்கிற மாதிரி உடனடியாக இதை செஞ்சு தர்றது, இது உடனே நாளைக்கு இதை பண்ணி கொடுங்கிறதுக்கு நான் சொல்கிறேன் 2030 என்னுடைய மாநிலம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆங்கிளில் ஒரு கனவு இருக்கும் இல்லையா?
இல்ல, அதுவும் இதே மாதிரி தான் சார் கோரிக்கை கேட்கறது.
அந்த கனவு எங்களுக்கு வேணும். நாங்கள் 2030 தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு 1 ட்ரில்லியன் அமெரிக்கன் எக்கனாமி டாலர் இதுதான் என்னோட இலக்கு என்று சொல்லுகிறார். அது சார்ந்து பல்வேறு திட்டத்தை கொண்டு போயிட்டு இருக்கோம். பொருளாதார வளர்ச்சி எங்கே போயிட்டு இருக்கோம். பட் அதே போன்று ஒரு முதலமைச்சர் எனக்கு இருக்கக்கூடிய அந்த கனவு என்பதை நான் நிறைவேற்றுவதற்கு நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். குடும்பம் சார்ந்து உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கு, அது என்னன்னு சொல்லுங்கள். அதை எதெல்லாம் செய்ய முடியுமோ அதை நான் செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறேன் என்பதற்கான ஒரு திட்டமாகத்தான் இதை பார்க்குறேன்.
எந்த டிபார்ட்மெண்ட் மூலியமா இதை எக்ஸிக்யூட் பண்ண போறீங்க சார்? இது வந்து உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டமா இல்ல யூடிஎஸ் யூடிஎம் எப்படி சார்?
இல்லை, ஏற்கனவே நம்முடைய வாலண்டியர்ஸ் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கீங்களா, பல்வேறு திட்டம் சார்ந்து அந்தந்த வாலண்டியர்ஸ் நம்ம வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அது மாதிரி நம்முடைய டிபார்ட்மெண்ட் சார்ந்து நம்முடைய முதலமைச்சருடைய அந்த முகவரி இருக்கு இல்லையா, அதில் என்னென்ன இங்கே வாலண்டியர்ஸ் நம்ம பயன்படுத்தி அவங்களே ட்ரெயின், ஏன்னா ஆல்ரெடி ட்ரெயின் பீப்புள் அவங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்குங்கிறதுக்காகத்தான் அதை நம்ம கொண்டு
முதல்வரின் முகவரித்துறை தான் நோடல் டிபார்ட்மெண்ட்.
சார் உங்கள் தொகுதி ஸ்டாலின் சார், சார்
போகிறோம். கண்டிப்பாக 2030 தான் சொன்னேன். எங்களுடைய இலக்கு என்பது 2030க்கான ஒரு இலக்காகத்தான் இதை பார்க்கணும். அதில் ஷார்ட் டேர்மாக நம்முடைய யங்ஸ்டர்ஸ் நான் கேட்ட மாதிரி ஒரு 2 திட்டங்கள் உடனே செய்வதற்கு எதை எதை செய்ய முடியுமோ அதை செய்வதற்கான அந்த கருத்தையும் நான் கேட்டுக்கொண்டிருக்கேன்.
சார் உங்கள் தொகுதி ஸ்டாலின்ல வந்து எத்தனை மனுக்கள் வந்தது, அது எத்தனை நிறைவேற்றப்பட்டிருக்கு இந்த ஆண்டுகள் இருக்கா சார்?
அது அது அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்து அதை அவங்க சொல்லுவாங்க.
இல்ல
இல்லை என்ன
ஓய்வூதிய திட்டத்தை அறிவிச்சிருக்கீங்க சார்.
1 மந்த்துங்க, 1 மந்த் இந்த 30 டேஸில் நம்ம அட் the maximum நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பண்ண போகிறோம்.
சார் இப்போ
அதான் சார், இதுக்கு முன்பாக நிறைய திட்டங்கள், குறிப்பாக பள்ளி, கல்லூரி, எல்லா குடும்பம் சார்ந்த விஷயங்களும் செயல்படுத்தப்பட்டிருக்கு அரசு.
எத்தனை அட்டை?
இதுக்கு ஒரு கால அவகாசம் கொடுத்து புதிய திட்டத்தை கொண்டு வருவதற்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கலாம்?
சரி, இதில் வந்து நான் சொன்ன மாதிரி பல ஒரு 10 விதமான திட்டங்கள் என்ன நம்ம வந்து செயல்படுத்திருக்கோம், அந்த ஃபார்மில் நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு 3 கேட்குறோம். எதில் இன்னும் அதிகமாக நம்ம கவனம் செலுத்தலாம் என்று சொல்லும்போது அவன் சப்போஸ் ஃபஸ்ட்டு 3 சார் எனக்கு இந்த இந்த பட்டா சார்ந்து எனக்கு இது ஃபஸ்ட்டு எனக்கு வேணும் சார், எனக்கு வந்து பஸ்ஸு சார்ந்து எனக்கு வேணும், சாலை அப்படின்னு சொன்னாங்கன்னா அது சார்ந்து அதை என்ன ஃபைன் டியூன் பண்ணலாம், அதில் அடுத்த கட்டமாக உனக்கு என்ன திட்டமாக அதை மாற்றலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது.
இப்போ ஓய்வூதிய திட்டம் அறிவிச்சிருக்கீங்க சார்.
அரசு ஊழியர்கள் ஓய்வூதிய திட்டம் அரசு அறிவிச்சதை வரவேற்று இல்ல பெருமளவுக்கு வரவேற்கிறாங்க ஒரு பக்கம்.
இதை முடிச்சிருவோமா ஃபஸ்ட்டு?
அந்த நிதி சுமையை அரசு ஏத்துக்க தயாரா இருக்கு. மறுபுறத்துல இந்த தூய்மை பணியாளர்கள் அடிமட்டத்துல இருக்கோம், எங்களுக்கு அரசு வேலை கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஆனா கொடுக்கல, வேலையே இல்லாம இருக்கோம், தவிக்கிறோன்றாங்க. அவங்களுக்கான திட்டங்கள் ஏதாவது இருக்கா?
சரி, அது தமிழ்நாட்டு சரி, ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரோட இன்டென்ஷன் ஃபர்ஸ்ட் என்னன்னு நம்ம பார்க்கணும். நம்ம வாக்கு கொடுத்துட்டோம், கொடுத்த வாக்கு செய்யணும்னு ஒரு முதலமைச்சர் வந்து ஆசைப்படுறாரு. இன்றைக்கு பல்வேறு நிதி நெருக்கடிகள் நமக்கு ஒன்றிய அரசு எப்படிலாம் கொடுக்குறீங்க பார்க்க. நான் வந்து ஒரு அரசாங்கத்தோட திட்டத்தை சொல்ல தான் வந்தேன். பட் இருந்தாலும் நீங்கள் கேட்கணும், அது அரசியல் கலந்துடக்கூடாது, நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். பட் இருந்தாலும் எனக்கு வர வேண்டிய 3542 கோடி என்னுடைய பிள்ளைங்க 40 லட்சம் பிள்ளைங்க படிக்க வேண்டியது 32,000 டீச்சர்ஸ்க்கு வர வேண்டிய பணமே இன்னும் கொடுக்காம இருக்காங்க 2 வருஷமாக. இனி இப்படி தான் அவங்க பண்ண போகிறாங்க. It's because அவங்க அதான் முடிவு பண்ண. ஜல்ஜீவன் மிஷனுக்கு ஏற்கனவே கொடுக்கக்கூடிய 2000 கோடி கூட அவங்க இன்னும் கொடுக்காம இருக்காங்க. ஸோ இப்படி எல்லா விதத்திலும் இருக்கும்பொழுது நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பொருளாதார நிபுணர்கள், நம்முடைய அதிகாரி பெருமக்கள் மூலமாக, ஒரு நிர்வாகத்துறையின் மூலமாக, திறமையின் மூலமாக இன்றைக்கி இதை நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம் நம்ம. ஸோ ஒவ்வொன்றையாக படிப்படியாக செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சர் போயிட்டு எங்கேயுமே நாங்கள் வந்து சொன்ன வாக்குறுதி நாங்கள் மறுக்கவே இல்லை. நாங்கள் இது சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக நாங்கள் செய்வோம் என்று தான் சொன்னோம். ஸோ முதல்ல நான் ஃபஸ்ட்டு நான் பேசும்போது சொன்னேன், ஃபவுண்டேஷன் நம்ம இப்போ நான் சரி பண்ணிட்டோம். நம்ம கிட்டத்தட்ட இந்த 4.5 வருஷத்தை ஃபவுண்டேஷன் நம்ம வந்து பக்காவாக போட்டுட்டோம். இனி வளர்ச்சியை நோக்கி போகிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்யும் பொழுது நீங்கள் சொல்கிற மாதிரி எதிர்பார்ப்போடு இருக்கவங்க அனைவருக்கும் என்னென்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக முதலமைச்சர். தயவுசெய்து நான் வந்து ஒரு எஜுகேஷன் மினிஸ்டருங்க இதை விட்டுருங்க, நானும் ஒரு பேரண்ட்டாக சொல்கிறேன், ப்ளீஸ் ஸ்கூலுக்கு போய் பாடம் நடத்துங்க. பாடம் முடிச்சதுக்கப்புறம் 5 மணிக்கு மேலே கூட அதே ஸ்கூலில் ஒரு ஹாஃப் அன் அவர் உட்காந்து கூட உங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு நீங்கள் போங்க. நம்முடைய பிள்ளைகளை எந்த விதத்திலும் பாதிக்காத பாருங்கள். நீங்கள் பாதிக்காமல் இருப்பதற்கு என்னென்ன செய்யுமோ அதை செய்வதற்கு கண்டிப்பாக நான் தயாராக இருப்பேன் அப்படின்னு நான் தெரிவித்தேன். என்றைக்குமே நாங்கள் உங்களுக்கு தான் தெரியுமில்லங்க, நாங்கள் டீச்சர்ஸ் அரசு நாங்கள் என்றைக்குமே நாங்கள் வந்து பழி வாங்கவே மாட்டோம். நாங்கள் அது முத்தமிழர் கலைஞர் எங்களுக்கு சொல்லி தந்தது, தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுக்கு சொல்லி தந்தது. பட் எங்களுடைய ஆசிரியர்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து கண்டிப்பாக அவர் செல்வார்கள் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. மற்றபடி வேறு எதையும் நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்காக இதை எப்படி போராடி என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் பார்த்துக்கொள்கிறேன். தயவுசெய்து உங்களையும் வருத்தி கொள்ளாமல் தயவுசெய்து அவங்க வேலையை பாருங்கள் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
எதானாக்கா
Thank you.
ஒரே நிமிஷம். மைக் எங்க? எடுத்துட்டீங்களா?
சார் ஒரே நிமிஷம்.